உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் ANNA HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram, Kanchi tiles and sanitary, Kanchipuram மற்றும் கும்மிடிப்பேட்டை, அரக்கோணம்.
நாடு முழுவதும் உலக சுற்றுச்சூழல் தினமான இன்று மரக்கன்றுகளை நட்டு வைத்து சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்டம் ஏனாத்தூர் பகுதியில் சுமார் இரண்டு புள்ளி ஒன்று ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்பில் முதற்கட்டமாக ஆயிரம் மரக்கன்றுகளை மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவியர்களின் உதவியோடு நடவு செய்யும் பணி நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் முதற் மரக்கன்றினை நட்டு வைக்க, மீதமுள்ள மரக்கன்றுகளை ஒரே நேரத்தில் மாவட்ட வன அதிகாரி, மாவட்ட வருவாய் அலுவலர், சுற்றுச்சூழல் பொறியாளர், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலர், காஞ்சிபுரம் மாவட்ட செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு அலுவலர், ஏனாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி செயலர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் என பலரும் இந்த மாபெரும் மரக்கன்று நடுவிழாவில் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்து இவ்விழாவினை வெகுவாக சிறப்பித்தனர். இதே போன்று காஞ்சிபுரத்தை அடுத்த களக்காட்டூர் பகுதியில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் அவர்களின் முன்னிலையில் திட்ட இயக்குனர் திரு ஜெயக்குமார் மேற்பார்வையில் ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையில் முதற்கட்டமாக ஐநூறு மரக்கன்றுகள் நடவு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அண்ணா ஹெட்லைன்ஸுக்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் பி எச் பெரியசாமி பரமசிவ.